Welcome to Target Teams Villupuram. நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த குரூப் டூ ஏக்கான கவுன்சிலிங், கலந்தாய்வு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கலந்தாய்வு நடத்த போகிறாங்க, சான்றிதழ் சரிபார்ப்பு. அந்த காணொலியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். TNPSC ப்ரெஸ் ரிலீஸாக அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி ரெண்டு மற்றும் தொகுதி நான்கு ரெண்டு ஏ, அதாவது Combined Civil Service Examination Group two, Group two A பணிகள் அடங்கிய நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு காலி பணி நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வும் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இட்டத்தை அறிவிக்கை அறிவித்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வெளியிடப்பட்ட நோட்டிஃபிகேஷன் வாயிலாக விண்ணப்பங்களை கோரியிருந்தாங்க. பதவிக்கான முதன்மை எழுத்து தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்திங்கன்னா முதுநிலை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடந்தது. இதற்கான மெயின் முதன்மை தேர்வு இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முற்பகல் மற்றும் பிற்பகலில் நடைபெற்றது. முதன்மை எழுத்து தேர்வு விண்ணப்பதாரர் பெற்ற மதிப்பெண் தரவரிசையை விவரங்களை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கான நேர்முக எழுத்தர் மற்றும் சுருக்கெழுத்தர், தட்டச்சர் பதவி தவிர மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கலந்தாய்வு கவுன்சிலிங் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் மூணு தேர்வாணைய சாலை, பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் கோட்டை ரயில்வே அருகில் சென்னையில் நேரடியாக தேர்வாணைய அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பும் கலந்தாய்வும் நடைபெறப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர் மதிப்பெண் ஒட்டுமொத்த தரவரிசை இடஒதுக்கீட்டு மற்றும் விதி காலி பணியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன் is three certificate வெரிஃபிகேஷனுக்கும் one is to one point five கவுன்சிலிங்க்கும் அனுமதிக்கப்படுவதுன்னு அதில் சொல்லியிருக்காங்க. மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான நாள், நேரம் மற்றும் இதர விவரங்கள் அடங்கிய அழைப்பாணை விண்ணப்பதாரர்கள் தேர்வாணைய இணையதளமான W W W dot T N P S C dot G O V dot இன்னிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு அதற்கான விவரம் குறுஞ்செய்தி, எஸ்எம்எஸ் மற்றும் மின்னஞ்சல் மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்து அழைப்பாணை தனி அஞ்சல், அதாவது போஸ்டலில் உங்களுக்கு எதுவும் இன்டிமேஷன் லெட்டர் வராது.
ஸோ எஸ்எம்எஸ் மற்றும் இமெயிலில் தான் உங்களுக்கு மெசேஜ் வரும்னு சொல்கிறாங்க இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங்க்கு. மூலச்சான்று சர்வம் கலந்தாய்வு பங்கேற்க அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர் எழுத்து தேர்வு அவர்கள் பெற்ற மதிப்பெண் ஒட்டுமொத்த தரவரிசை இடஒதுக்கீட்டு விதிகள் விண்ணப்பத்தில் அளித்துள்ள தகவல் மற்றும் காலி பணிகளுக்கு ஏற்ப கலந்தாய்வுக்கு அனுமதிக்கப்படும். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் நீங்கள் ஓகே ஆகிட்டீங்கன்னா காலி பணியிடங்கள், அதாவது இருக்கிற போஸ்ட் வேக்கன்சியை பொறுத்து உங்களை வந்து கலந்தாய்வு கவுன்சிலிங் அனுமதிக்கப்படுவேன்னு சொல்கிறாங்க. சான்று சபை அழைக்கப்படும் அனைவரும், ஏன்னா ஒன் is three ஆறாயிரம் போஸ்ட்டு தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற போஸ்ட்டு. ஸோ அப்போ அனைவரும் கலந்தாய்வு கலந்தாய்வு கொண்ட அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என்பதற்கு உறுதி இல்லைன்றதையும் சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் மேற்படி சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் கலந்து கொள்ள தவறினால், ஸோ அந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் கலந்துக்கலன்னா அவங்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் ஒரு நீண்ட காலமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கவுன்சிலிங் எப்போ நடத்துவாங்க, ரிசல்ட் கொடுத்து ஒரு மாதம் ஆகிடுச்சு, ஃப ஃபைனல் ரிசல்ட் கொடுத்து ஸோ என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் தேர்வாணையம் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த கவுன்சிலிங்கை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த கவுன்சிலிங் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஹெவி முக்கியமான காலகட்டம். ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே குரூப் டூ எழுதி மெயின்ஸ் வரைக்கும் சென்று பணி வாய்ப்பை இழந்து வெளியேறி இப்போ இந்த தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த கவுன்சிலிங் நடக்கிறது உங்களுக்கு ஒரு மன பதட்டத்தை ஏற்படுத்தலாம். இதைத்தான் நான் வந்து தேர்வாணையம் எந்த வகையில் நமக்கு ஒரு அழுத்தத்தை இந்த இந்த நேரத்தில் கொடுத்துருக்குறாங்கன்னா, ஸோ இதே மாதிரி இந்த ஒன் is த்ரீல லிஸ்ட்டு பேர் வந்து அந்த வெரிஃபிகேஷன் போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், பணி வாய்ப்பை பெற்றால் மகிழ்ச்சியாக வருவோம், பணி வாய்ப்பு கிடைக்கலன்னா அப்போ ஒரு வருத்தத்தோடு வருவோம். அந்த நிகழ்வு கூட நமக்கு தேர்வு நெருக்கத்தில் நடக்கிறதால இது கொஞ்சம் தேர்வர்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வச்சுருக்கலாம், இல்லை பின்னாடி வச்சுருக்கலாம். ஸோ இதுக்கும் இல்லாமல் எக்ஸாம் நடக்கிற ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய நடுவில் தான் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது இந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம அப்டேஷனை பார்த்துட்டு இருக்கிறப்ப நமக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியும். ஸோ மேற்படி மூலச்சான்று சரிபார்ப்பு மூலம் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலந்தாய்வுக்கு செல்லக்கூடிய தேர்வர்கள், வெரிஃபிகேஷன் செல்லக்கூடிய தேர்வர்கள் மற்றும் பணிவாய்ப்பை பெறக்கூடிய தேர்வர்களுக்கு வாழ்த்துக்கள். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.